வணக்கம். இந்த கல் பேர் வந்து சிந்தாமணி கல். இந்த கல் வந்து விநாயகர் கூடயும் லக்ஷ்மி கூடயும் தொடர்புல இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இது ஒரு மேஜிக் ஸ்டோன் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த கல் வந்து நீங்க நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இது எல்லாமே உண்மைதாங்க. இந்த சிந்தாமணி கல் வந்து புராணங்கள்லேயே பேசப்பட்டிருக்கு. இது நம் இதயத்தோட தொடர்புடைய ஒரு கல். அதனால நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லாமே நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கல்லோட முக்கியமான ஒரு விஷயம். இந்த கல்லை வந்து புராணங்கள்லேயே, அதாவது அந்த காலத்திலேயே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம முன்னோர்கள் இதை வந்து புராணங்களில் பேசி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதயத்தோட சம்மந்தப்படும் போது நீங்கள் கேட்குறதெல்லாம் நடக்கும், நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கல் இருக்கும்போது அது நமக்கு வராது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணும்போது ஆன்மீகத்தில் அவங்க முக்கியமான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான இந்த கல் யூஸ் பண்ணும். மொத்தமாகவே இதை சொல்லணும்னா இது ஒரு மேஜிக் ஸ்டோன் தான். இந்த மேஜிக் ஸ்டோன் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டாக் இருக்குது, ஆனால் நிறைய பேர் வாங்கும்போது சிலர் மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது நம்மக்கிட்ட ந- இருக்குது. நன்றி, வணக்கம்.